வணக்கம் நேயர்களே, மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இரட்டை நிமோனியா காய்ச்சல், போப் பிரான்சிஸின் உடல்நிலை கவலைக்கிடம். ரஷ்யாவுக்கு எதிரான புதிய தடைகளை வெளியிட இருக்கும் பிரிட்டன். பிரான்சில் பல மாத விசாரணை, மிகவும் ஆபத்தான நபர் கைது. சுவிஸில் மர்ம பொருள் நாற்றத்தினால் அடுக்குமாடி குடியிருப்பு மக்கள் பாதிப்பு. ஜெர்மனியில் அடுத்த சான்சலராகும் பிரைட்ரிச் மெர்ஸ். பிரசல்ஸ் விமானத்தில் பிறந்த குழந்தை. உக்ரைன் நேட்டோவில் சேர்க்கப்படும் என்றால் பதவி விலக தயார் செலன்ஸ்கி. ட்ரம்ப் மோடி பேசினால் ஜனநாயகத்திற்கு ஆபத்து என்பதா இத்தாலி பிரதமர் மெலோனி கண்டனம். இனி விரிவான செய்திகள். இரட்டை நிமோனியா காய்ச்சல், போப் பிரான்சிஸின் உடல்நிலை கவலைக்கிடம். போப் பிரான்சிஸின் உடல்நிலை தொடர்ந்து இரண்டாவது நாளாக கவலைக்கிடமாக உள்ளது என தெரிவிக்கப்படுகிறது. இரட்டை நிமோனியா காய்ச்சலால் பாதிக்கப்பட்டிருக்கும் அவருக்கு சிறுநீரக செயல்பாட்டில் குறைபாடு இருப்பது தெரிய வந்துள்ளது என வத்திக்கான் தெரிவித்துள்ளது. நேற்று முன்தினம் சுவாச பிரச்சினை எதிர்நோக்கியதால் எண்பத்தெட்டு வயது போப்பிற்கு ரத்தம் செலுத்தப்பட வேண்டியிருந்தது. அதன் பிறகு அவருடைய நிலை சற்று மேம்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. இம்மாதம் பதினான்காம் தேதி ரோமின் ஜெமிலி மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவரின் உடல்நிலை மோசமாக இருப்பதாக வத்திக்கான் முதல் முறையாக நேற்று முன்தினம் தகவல் அளித்தது. இருப்பினும் நேற்றிரவு அவருக்கு சுவாச பிரச்சினை ஏதும் ஏற்படவில்லை என்று வத்திக்கான் தெரிவித்துள்ளது. ரஷ்யாவுக்கு எதிரான புதிய தடைகளை வெளியிட இருக்கும் பிரிட்டன். உக்ரைனில் போர் தொடங்கி மூன்றாண்டுகள் நிறைவடைந்து விட்டன. இந்த நிலையில் ரஷ்யாவுக்கு எதிரான பொருளாதார தடைகளை பிரிட்டிஷ் அரசாங்கம் நாளை வெளியிட உள்ளது. ரஷ்யாவின் நிதி கையிருப்பு ராணுவ ஆற்றலை கட்டுப்படுத்தும் நோக்கத்துடன் தடைகள் விதிக்கப்பட உள்ளன. போர் மூண்டது முதல் அறிமுகமாகும் ஆக விரிவான தடை இது என்கிறது பிரிட்டன். பிரிட்டிஷ் பிரதமர் கீர் ஸ்டார்மர் ஐரோப்பிய ஒன்றியத்தின் தலைவர் உர்சுலா வான்டர்லயனுடன் மேற்கொண்ட கலந்துரையாடலை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. உக்ரைனுக்கான தம்முடைய இடைவிடாத ஆதரவை இருவரும் மறு உறுதிப்படுத்தினர். குறிப்பாக போரை முடிவுக்கு கொண்டு வரும் உக்ரைனின் எந்தவொரு நடவடிக்கைக்கும் துணை நிற்க இரு தலைவர்களும் கடப்பாடு தெரிவித்தனர். ஸ்டார்மர் உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கியிடம் பேசினார். அடுத்த வாரம் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்புடன் மேற்கொள்ளும் பேச்சுவார்த்தையில் உக்ரைனின் அரசுரிமையின் முக்கியத்துவத்தை எடுத்துரைக்கப் போவதாக அவர் உறுதியளித்துள்ளார். பிரான்சில் பல மாத விசாரணை, மிகவும் ஆபத்தான நபர் கைது. பிரான்சின் பல மாத விசாரணையின் பயனாக மிகவும் ஆபத்தான நபராக கருதப்படும் மொஹமத் அம்ரா கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த கைது பிரான்சின் மாபெரும் வெற்றி என தெரிவிக்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து உள்துறை அமைச்சர் புரூனோ ரத்தையோ பல மாதங்களான விசாரணையின் பயனாக இந்த கைது நடைபெற்றது என தெரிவித்தார். இந்த கைதில் ஈடுபட்ட படையினரை வாழ்த்துவதுடன் ருமேனியாவின் பெரும் ஒத்துழைப்பிற்கு தான் பெரிதும் நன்றி கடன் பட்டுள்ளேன் என குறிப்பிட்டுள்ளார்.
இந்த விசாரணைகளின்படி நிலைகள் எனக்கு தொடர்ந்து வழங்கப்பட்டு வந்தன. இதற்காக உபயோகிக்கப்பட்ட தொழில்நுட்பம் மற்றும் முயற்சிகள் நீங்கள் நம்ப முடியாத அளவிற்கு அசாத்தியமாக இருந்துள்ளது என்று அவர் பாராட்டியுள்ளார். சுவிஸில் மர்ம பொருள் நாற்றத்தினால் அடுக்குமாடி குடியிருப்பு மக்கள் பாதிப்பு. சுவிஸின் வெயின்ட் பெல்டனில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் அடையாளம் தெரியாத பொருள் ஒன்றிலிருந்து வெளியாகிய நாற்றத்தை சுவாசித்த பலர் வாந்தி, குமட்டல் போன்ற உபாதைகளை எதிர்கொண்டனர். நேற்று அதிகாலை இரண்டு மணி அளவில் கண்டோனல் அவசர அழைப்பு மையத்திற்கு இது தொடர்பான முறைப்பாடு கிடைத்தது. அடுக்குமாடி கட்டிடத்தின் படிக்கட்டில் ஒரு அடையாளம் தெரியாத பொருள் கிடப்பதாகவும் பலர் வாந்தி எடுத்தனர் எனவும் அறிவிக்கப்பட்டது. அவசர சேவைகள் சம்பவ இடத்திற்கு விரைவாக வந்து குடியிருப்பாளர்கள் சுவாசிப்பதில் சிரமம் மற்றும் குமட்டல் இருப்பதாக புகார் அளித்ததை கண்டறிந்தனர். குடியிருப்பாளர்களுக்கு மேலும் ஆபத்தை தடுக்க முழுக்கட்டத்தில் இருந்த அனைவரும் உடனடியாக வெளியேற்றப்பட்டனர். ஒன்பது பேருக்கு மருத்துவ குழுக்களால் சம்பவ இடத்திலேயே சிகிச்சை வழங்கப்பட்டது. பாதிக்கப்பட்டவர்களில் எவரையும் மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல வேண்டிய அவசியம் ஏற்படவில்லை. தீயணைப்புத்துறை பாதிக்கப்பட்ட கட்டடத்தை விரைவாக காற்றோட்டம் செய்ய மின் விசிறிகளை பயன்படுத்தியது. அதிகாலை நான்கு முப்பது மணிக்குள் அனைத்து குடியிருப்பாளர்களும் தங்கள் அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கு திரும்ப முடிந்தது. ஜெர்மனியின் அடுத்த சான்சலராகும் பிரைட்ரிச் மெர்ஸ். ஜெர்மனியின் அடுத்த சான்சலராக பிரைட்ரிச் மெர்ஸ் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். பொதுத் தேர்தலில் அவரது கட்சி இருபத்தெட்டு புள்ளி ஐந்து சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றுள்ளது. எனினும் அறுதி பெரும்பான்மை கிடைக்காததால் கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கான சவால்மிக்க பணியில் மெர்ஸ் ஈடுபடுவார் என தெரிவிக்கப்படுகிறது. அதுவரை ஜெர்மனிய சான்சலராக ஓலாப் ஸ்கால்ஸ் இன்னும் சில மாதங்கள் தொடர்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் கடந்த இரண்டு வருடங்களாக ஜெர்மனியில் நீடிக்கும் பொருளாதார மந்த நிலையை சரி செய்யும் பணியில் பின்னடைவு ஏற்படும் என நம்பப்படுகிறது. மேலும் ஐரோப்பிய நாடுகளுக்கான உறுதியான தலைமைத்துவம் உருவாவதிலும் தாமதம் ஏற்படலாம் என கூறப்படுகிறது. பிரசல்ஸ் விமானத்தில் பிறந்த குழந்தை. பெல்ஜியத்தின் பிரசல்ஸ் ஏர்லைன்ஸ் விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களில் பயணி ஒருவருக்கு பெண் குழந்தை பிறந்துள்ளது. கடந்த வாரம் விமானம் செனகலில் இருந்து புறப்பட்ட பின்னர் பயணிக்கு எதிர்பாராத விதமாக பிரசவ வலி ஏற்பட்டது. விமான ஊழியரான ஜோயி விமானத்தில் பயணம் மேற்கொண்ட மருத்துவருடன் சேர்ந்து பிரசவத்திற்கு உதவி செய்திருந்தார். குழந்தை எந்தவொரு சிக்கலுமின்றி நல்லபடியாக பிறந்தது. குழந்தை ஆரோக்கியமாக இருப்பதாக மருத்துவர் உறுதி செய்ததாக பிரசல்ஸ் ஏர்லைன்ஸ் விமான நிறுவனம் சமூக வலைதளத்தில் பகிர்ந்தது. ஜோயி குழந்தையை கையில் பிடித்துக் கொண்டு அமர்ந்திருக்கும் படத்தையும் அது பதிவிட்டது. குழந்தைக்கு பாந்தா என பெயர் சூட்டப்பட்டதாகவும் அது தெரிவித்தது. உக்ரைன் நேட்டோவில் சேர்க்கப்படும் என்றால் பதவி விலகத் தயார் செலன்ஸ்கி.
உக்ரைனிய ஜனாதிபதி வோலோடிமிர் செலன்ஸ்கி தாம் பதவியிலிருந்து விலகுவதால் நேட்டோ ராணுவ கூட்டணியில் உக்ரைன் சேர்க்கப்படும் என்றால் அதை செய்ய தயார் என்று தெரிவித்திருக்கிறார். ரஷ்யா உக்ரைன் மீது படையெடுத்து இன்றோடு மூன்று ஆண்டுகளாகிவிட்டது. நேட்டோ கூட்டணியில் ஓர் உறுப்பினராக சேர்ந்தால் போர் ஒரு முடிவுக்கு வரும் என செலன்ஸ்கி நம்புகிறார். ஆனால் அந்த கூட்டணியில் சேர்வதற்கு அமெரிக்கா எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது. கூட்டணியில் சேர்வதற்கு உத்தரவாதம் கிடைத்தால் தாம் பதவியிலிருந்து உடனடியாக விலகவும் தயார் என செலன்ஸ்கி கூறினார். அமெரிக்காவின் புதிய நிர்வாகத்திடமிருந்து அதிக குறை கூறல்களை எதிர்நோக்குகிறார் உக்ரைன் ஜனாதிபதி. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினை சந்திப்பதற்கு முன் ட்ரம்பை சந்திக்க விருப்பம் தெரிவித்திருக்கிறார். கடந்த வாரம் சவுதி அரேபியாவில் அமெரிக்கா ரஷ்யா அதிகாரிகள் உக்ரைன் விவகாரம் குறித்து சந்தித்து பேசியிருந்தனர். மூன்று ஆண்டில் அத்தகைய உச்சநிலை சந்திப்புகள் நடைபெறுவது அதுவே முதன்முறையாகும். அந்த சந்திப்புக்கு உக்ரைன் ஐரோப்பா தலைவர்கள் அழைக்கப்படவில்லை. ட்ரம்ப் மோடி பேசினால் ஜனநாயகத்திற்கு ஆபத்து என்பதா இத்தாலி பிரதமர் மெலோனி கண்டனம். அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப், பிரதமர் மோடி அல்லது என்னை போன்ற தலைவர்கள் பேசினால் மற்றும் இணைந்து செயல்பட்டால் ஜனநாயகத்திற்கு ஆபத்து என்று விமர்சிப்பவர்கள் இதுபோன்ற ஒத்துழைப்புக்காக இடதுசாரி தலைவர்களை பாராட்டியவர்கள் என்று இத்தாலி பிரதமர் ஜியோர்ஜியா மெலோனி தெரிவித்துள்ளார். உலகம் முழுவதிலும் கன்சர்வேட்டிவ் அரசியலை ஏற்றுக்கொள்வதில் இடதுசாரிகள் இரட்டை நிலைப்பாட்டை கடைபிடிப்பதாக குற்றம் சாட்டி அவர் இவ்வாறு கூறினார். அமெரிக்காவின் வாஷிங்டனில் கன்சர்வேட்டிவ் அரசியல் மாநாடு நடைபெற்று வருகிறது. இதில் காணொலி காட்சி வாயிலாக கலந்து கொண்ட இத்தாலி பிரதமர் ஜியோர்ஜியா மெலோனி அமெரிக்க அதிபர் தேர்தலில் ட்ரம்ப் வெற்றிக்கு பாராட்டுகள். அவரது வெற்றியால் இடதுசாரிகள் பதற்றமடைந்துள்ளனர். ஆனால் இப்போது நான் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அல்லது இந்திய பிரதமர் மோடி ஆகியோர் பேசினால் ஒன்றிணைந்து செயல்பட்டால் ஜனநாயகத்திற்கு அச்சுறுத்தல் என்று விமர்சனம் எழுதுகிறது. இத இடதுசாரிகளின் இரட்டை நிலைப்பாட்டுக்கு நாங்கள் பழகிவிட்டோம். மேலும் இதில் நல்ல செய்தி என்னவெனில் மக்களும் அவர்களின் பொய்களை இப்போது நம்புவது இல்லை, அவர்கள் எங்களுக்கு வாக்களிக்கின்றனர் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.